உங்களை ஆயுர்வேதம் டுடே மாத இதழ் வழங்கும் இயற்கை நலம் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இப்பகுதியில் நாம் இன்று ஆரோக்கியத்தை அள்ளித்தரும் நெல்லிக்காயை பற்றி பார்க்கலாம். வைட்டமின் சி சத்து எதில் அதிகம் உள்ளது என்று போட்டி வைத்தால் அதில் முதலிடம் பிடிப்பது நெல்லிக்கனி. நெல்லிக்கனியை உப்பிடுவதாலும் உலர்த்துவதாலும் வைட்டமின் சி சத்து அழியாமல் இருக்கும். ஆரஞ்சு பழத்தில் இருக்கும் சத்தை விட 20 மடங்கு அதிகமாக வைட்டமின் சி சத்து நெல்லிக்கனியில் உள்ளது. 2 ஆரஞ்சு பழத்திற்கு ஒரு நெல்லிக்கனி சமம் என்று கூறலாம். வைட்டமின் சியை மாத்திரையாக உட்கொள்வதை விட பசுமையான நெல்லிக்கனியாகவோ நெல்லி வற்றலாகவோ அல்லது உலர்த்திய நெல்லி பொடியாகவோ உபயோகிப்பது சிறந்தது. நெல்லிக்கனியில் இயற்கையாகவே அஸ்கார்பிக் அமிலம் இருக்கிறது. உணவுப் பொருட்களிலிருந்து எடுத்துக்கொள்ளும் இரும்பு சத்து முழுமையாக உடலில் சேர்வதற்கு அஸ்கார்பிக் அமிலம் முக்கிய பங்காற்றுகிறது. எனவேதான் கர்ப்பிணிகள், இரத்த சோகை உள்ளவர்கள் நெல்லிச்சாறு அருந்த வேண்டும் என்று பரிந்துரைக்கிறார்கள். அஸ்கார்பிக் அமிலம்தான் வைட்டமின் சி என்று கூறப்படுகிறது. அது மட்டுமல்ல, வைட்டமின் சியில் ரூடின், பயோஃபிளேவனாய்டு ஆகிய சத்துக்களும் ஃபேக்டர் கே, ஜே, ஐ காரணிகளும் அஸ்கார்பினோஜன் நொதிகளும் உள்ளன. ஆனால் செயற்கையாக தயாரிக்கப்படும் வைட்டமின் சி உடலுக்குள் போகும்பொழுது மற்ற அம்சங்கள் கிடைக்காமல் போய்விடும். செயற்கையான அஸ்கார்பிக் அமிலம் 10 மடங்கு அமிலத்தன்மை உடையது. இதனால் வயிற்று உபாதைகள், எலும்பிலிருந்து கால்சியம் சிதைந்து போதல், சிறுநீரகத்தில் கல் ஆகிய பிரச்சனைகள் தோன்றுகின்றன. மேலும் இவை இதய தமனியில் லிபோபுரோட்டீன் ஏ போன்ற கொழுப்பை படிய வைப்பதால் இரத்த குழாய் அடைப்பும் ஏற்பட வாய்ப்புண்டு. இது போன்று செயற்கையாக தயாரிக்கப்படும் வைட்டமின் சியிலிருந்து புற்றுநோய் தோன்றுவதற்குரிய காரணிகளும் தோன்றும் என்று அறிவியல் இதழ்களில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அஸ்கார்பிக் அமிலமும் பென்சாயிக் அமிலமும் ஒரே உணவுப் பொருளில் சேர்க்கப்படும் பொழுது ஒன்றோடொன்று வேதி வினை புரிந்து பென்சின் உற்பத்தியாகிறது. இது புற்றுநோயை உருவாக்கும் கார்சினோஜன் என்பதால் புற்றுநோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. நெல்லிச்சாறை வெளியில் நீங்கள் வாங்கும் பொழுது அதில் பென்சாயிக் மற்றும் அஸ்கார்பிக் அமிலங்கள் சேர்க்கப்பட்டிருக்கலாம். நெல்லிச்சாறு கெட்டு போகாமல் இருக்க தயாரிப்பாளர்கள் அவ்வாறு செய்வதுண்டு. எனவேதான் வெளியில் கடைகளில் நெல்லிச்சாறு வாங்குவதற்கு பதில் நீங்களே கடைகளில் நெல்லிக்கனிகளை உங்களுக்கு தேவையான அளவிற்கு வாங்கி கொண்டு வந்து கொட்டை நீக்கி சாறாக்கி அருந்தலாம்.
அல்லது தேனில் துண்டுகளை ஊற வைத்து நெல்லி வற்றலாக்க சாப்பிடலாம். ஒரு மேஜைக்கரண்டி நெல்லிக்கனி சாறுடன் அதே அளவு தேனை கலந்து அதிகாலையில் உட்கொண்டு வர காசநோய், ஆஸ்துமா, புற்றுநோய், மன அழுத்தம் மற்றும் மனக்கோளாறுகள் எதுவும் ஏற்படாது. ஒரு மேஜைக்கரண்டி நெல்லிக்கனி சாற்றுடன் ஒரு கோப்பை பாகற்காய் சாறு கலந்து 2 மாதங்கள் அருந்தி வர இன்சுலின் சுரப்பிக்கு புத்துணர்வு ஊட்டி செயல்பட வைக்கும் ஆற்றல் உண்டு. கசகசா, பால், சர்க்கரை ஆகியவற்றுடன் நெல்லிக்கனி சாற்றை கலந்து உட்கொண்டு வர பேதி, சீதபேதி, மூலம், பெருங்குடல் அழற்சி குணமாகும். காசநோய் உடையவர்களுக்கு வைட்டமின் சி மாத்திரை வடிவில் தருவதை விட நெல்லிக்கனி சாறு மிகுதியான அளவில், அதாவது 16 மடங்கு அளவில் வைட்டமின் சியை உடலுக்கு வழங்கிவிடும் என்று மருத்துவ ஆராய்ச்சி ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆரோக்கியம் அள்ளித்தரும் நெல்லியை அனைவரும் உண்ணலாம். இயற்கையோடு இணைய விரும்பினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.